மஹிந்தானந்தவுக்கு 20 வருடங்கள், நளினுக்கு 25 ஆண்டுகள் சிறை. வங்கி வைப்புகளுக்கான வட்டி குறைவடையுமா? உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது குறித்து மாத்திரமே கஜேந்திரகுமாருடன் பேச்சு. மன்னார் பொது வைத்தியசாலையை மத்திய அரசின் கீழ் கொண்டு வர அனுமதிக்க முடியாது. மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள சர்வதேச செய்திகளாக, புட்டினுக்கு டொனல்ட் டிரம்ப் 2 வார காலக்கெடு. அமெரிக்காவின் ஒரு பகுதியாக மாறினால் கனடாவுக்கு கோல்டன் டோம் இலவசம். இன்னும் 10 மாதங்களில் திமுக அரசை மக்கள் வீட்டுக்கு அனுப்புவது உறுதி. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். மாணவர் விசா விண்ணப்பதாரர்களுக்கு நேர்காணலுக்கான நேரம் ஒதுக்குவதை நிறுத்த உத்தரவு. Finally, an effective treatment for methamphetamine addiction. Fleeing US deportations, it took this family 3 tries to enter Canada. Ex-ministers Mahindananda and Fernando jailed up to 25 years for corruption. Sri Lanka steps up COVID-19 surveillance amid global surge in new variants. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.